எச்சரிக்கையாக சொல்றேன் என்னண்டா, இங்க வந்து நீங்க வந்து வியாபாரம் செய்யறது எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனா உரிய முறையில அந்த திண்ம கழிவுகளை நீங்க
நரகலா கிடக்கு நம்மளோட சூழல்.
நமக்கு தான் பிரச்சனை.
என்னண்டா இது இந்த இடத்துல நிக்கல அமெரிக்கா.
ஆம், தற்போது காரைதீவு பத்தாம் வட்டாரத்தில் நின்று கொண்டிருக்கிறோம்.
அன்னைக்கு ஒரு ஆளை சாகடிக்கிறதுக்குள்ள தள்ளுட்டாலே செத்து போயிடுவாங்க நினைக்கிறேன்.
இஞ்சால ரெண்டு பேருக்கு, இஞ்சால ரெண்டு பேருக்கு எறிஞ்சாரு.
இப்போ ஒரு அஞ்சு மாசமா மூச்சாக்கி போட்டு.
மீன் தலையை கொண்டு கொட்டுறாரு.
இந்த வீடியோவை ஷேர் பண்ற ஊடாக உங்களோட ஆதரவு எங்களுக்கு வழங்கி.
உங்க உங்களது சுற்றுச்சூழலை நீங்கள் தான் பாதுகாக்க வேண்டும்.
ஹாய் நண்பர்களே, என்னண்டா கடந்த ஏழு நாட்களாக இதே மா இதே போன்ற பதாதைகள் காரைதீவு பிரதேச சபைக்குட்பட்ட பிரதேசங்கள் எல்லாம் நாங்கள் இதே மாதிரி பதாதைகளை காட்சிப்படுத்திக்கோம். அதாவது என்னண்டா Ramesh challenging YouTube நிகழ்ச்சியில என்னண்டா இந்த டாஸ்க்குண்டா அந்த வீதியோரங்களில் இருக்கிற குப்பைகளை முடிந்த அளவு நாங்கள் இன்றைய தினத்திலேருந்து குறைக்க பார்க்கணும். குறைக்க முற்றாக ஒழிச்சாலும் ஒழிச்சாதான் மிகவும் நல்லது. அதாவது இந்த எங்கட இந்த நிகழ்வுக்கு பிரதேச சபையும் பூரண ஒத்துழைப்பு வழங்கியிருக்காங்க. பாஸ்கர் அண்ணன் அவர்களோட முழு ஆதரவோட நாங்கள் இதை இந்த சேவையை செய்து கொண்டிருக்கிறோம் கடந்த ஏழு நாட்களாக. அதாவது நீங்க கேட்கலாம், ஏழு நாளா ஃபுல்லா இதான ஒர்க் பண்ணிடுறீர்கள் அப்படின்னு நான் கேட்கலாம். அப்படின்ட்டு இல்லை, ஆஹ் எனக்குன்ற ஒரு வேலை இருக்கு. அந்த வேலை ஆஹ் இல்ல ஒரு ஒவ்வொரு நாளும் மூணு நாலு மணி நேரம் இதுக்காக ஒதுக்கி கடந்த ஏழு நாட்களாக இதை காட்சிப்படுத்துற இந்த வேலையில இருக்கும். இந்த டாஸ்க் என்னண்டா எனக்கோ உங்களுக்கோ இல்லை, நம்மளுக்கான டாஸ்க். நீங்க எல்லா பெருமா உங்களோட முழு முழு ஆதரவு வழங்குனா முடிந்தவரை இந்த வீதியோரங்களில் இருக்கிற குப்பை இல்லாம ஆஹ் செய்து முடிக்கலாம். இது காரைதீவு பிரதேச சபைக்கு உட்பட்ட, அதாவது மாளிகைக்காடு, மாவடிப்பள்ளி, காரைதீவு பிரதேச சபைக்கு உட்பட்ட அனைத்து பகுதிகளிலும் இதே மாதிரி நாங்க காட்சிப்படுத்திருக்கோம். எங்கட இது இறுதியில் எடுக்கிற வீடியோ, இது உங்களுக்கு ஃபர்ஸ்டா காட்டுறோம். எங்கட முழு வீடியோ பார்த்தேன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளவு நரகலா கிடக்கு நம்மளோட சூழல்னு சொல்லி நீங்க பார்க்கலாம். இது இப்ப இந்த வீடியோட நாங்க காரைதீவுல ஒரு அழகான ஒரு நீர்நிலையை அண்டி ஒரு பிரதேசத்துக்கு நாம் வந்திருக்கோம். ஆஹ் இதை பார்த்தோன்னா மிகவும் எனக்கு கடும் சந்தோஷமாகி இந்த பகுதியை இந்த காணொலியில உங்களோட இணைத்துக் கொள்ள நினைக்க நினைக்கிறேன். நான் முடிந்த அளவுக்கு முடிந்த அளவுக்கு இந்த வீடியோ பார்க்கிற எமது உறவுகள் முடிந்தவரை ஷேர் பண்ணி நீங்க உங்களோட ஆதரவு வழங்க, முழுமையான ஆதரவு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். Ramesh challenge YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். பழமையாக நாங்க ஒவ்வொரு டாஸ்க்கும் வித்தியாசம் வித்தியாசமா பண்றது உங்களுக்கு அறிந்த விடயமே. அந்த வகையில இன்று சற்று வித்தியாசமான டாஸ்க் உண்டு. அதாவது எனக்கு இல்ல, வேற வீராங்கனைக்கோ வீரர்களுக்கோ இல்ல, நம்மளுக்கான டாஸ்க் அது. நம்மளுக்குண்டா எனக்கு இந்த வீடியோ பாக்குற உங்களுக்கு எல்லா எல்லாருக்குமான சேர்த்து இந்த டாஸ்க் இது. ஆஹ் இந்த டாஸ்க் என்னண்டா ஆஹ் இவ்வாறு, அதாவது இந்த மாதிரி ஒரு பதாதை இந்த மாதிரியான ஒரு பதாதை எல்லா எல்லா இடங்கள், அதாவது காரைதீவு பிரதேச சபைக்கு உட்பட்ட பிரதேசங்கள் இதே மாதிரியான ஒரு பதாதையை நாங்க காட்சிப்படுத்துறதுக்கு உள்ளோம். ஆஹ் அடுத்த இந்த நிகழ்வுக்கு எமது காரைதீவு பிரதேச சபையின் தவிசாளர் நம்முடைய பாஸ்கரன் அண்ணா அவர்கள் இன்று வந்திருக்காங்க இந்த நிகழ்வுக்கு. அவர்களும் சற்று இது சம்பந்தமாக உங்க உங்களோட அவருடைய கருத்துக்களை பகிர்வார் உங்களுக்கு.
நன்றி ரமேஷ் தம்பி. உண்மையாக காரைதீவு பிரதேச சபையில உண்மையாக மக்கள் திருந்தணும். முதலாவது மக்கள் திருந்தணும். மக்கள் திருந்தாம நம்ம ஒன்றும் செய்ய இயலாது. ஏனண்டா வீதியோரங்கள்ல குப்பை ஓட்டுறதுனால நமக்கு தான் பிரச்சனை. நாங்க வந்து ஒழுங்கான முறையில நாங்க இப்ப திண்ம கழிவு அகற்றல் ஒழுங்காக நடைபெற்றுக் கொண்டிருக்கோம். ஆனா நம்மளோட சனம் இன்னும் திருந்தது இல்லை. அவ எங்களுடைய மக்கள் ஒழுங்காக திருந்தினாங்கன்னா இதை வெற்றிகரமா செய்யலாம். தம்பிர முயற்சிக்கு பாராட்டுகள் தெரிவித்துக் கொள்ளும். வியாபாரிக்கு ஒரு எச்சரிக்கையாக சொல்றேன் என்னண்டா, இங்க வந்து நீங்க வந்து வியாபாரம் செய்யறது எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனா உரிய முறையில அந்த திண்ம கழிவுகளை நீங்க உரியவாறு அகற்ற வேணும். அப்படி அகற்றாத இடத்துல நான் உங்களுக்கு எங்களுடைய காரைதீவு பிரதேச ஏரியாக்குள்ள உங்களுக்கு உரிய விற்பனையை நாங்கள் தடை செய்வோம். ஆகவே அங்காடி தெரு விற்பனையாளருக்கு மிகவும் நான் எச்சரிக்கை சொல்றேன், ஒழுங்கான முறையில நீங்க அந்த அந்த கழிவுகளை அகற்ற வேண்டும் என்றுதான் எங்களுடைய நோக்கமாக இருக்கிறது கேட்டுக்கொள்றேன்.
இந்த பாடசாலை கேட்போம் லட்சுமி விட்டுட்டேன். மக்களே, என்னண்டா இது இந்த இடத்துல நிக்கல அமெரிக்கா. அதாவது காரைதீவு பிரதேசத்துல மாளிகைக்காடு என்னும் இடத்துல அல் ஹுசைன் வித்யாலயம் பக்கத்துல ஒரு பாடசாலை இருக்கு காணக்கூடிய மாதிரி. இங்க கடும் இது இந்த இடம் பாருங்க, இந்த நரகலா இருக்குன்னு சொல்லி இந்த இடத்துல இப்ப என்னால வீடியோ பதிவு பண்ண இயலாம அந்த அளவுக்கு பயங்கர துர்நாற்றம் வீசுது. இதுல உண்மையிலே நிக்க இயலாது. சம்மந்தப்பட்ட பொதுமக்கள் கட்டாயமா இதை கருத்துல கொள்ளணும். நாங்க தெரிவிக்கத்தான் முடியும். மற்ற இவிடத்தில் இருக்கிற மக்கள் தான் இதை உணரணும்.
மூட்டுல இந்த.
இந்த இடத்துல குப்பை போடுறதால சுற்றுச்சூழல் பாதிக்குது. இப்படி போடாதீங்க, மீனவர் கஷ்டம் போட்டா நடக்க இல்லை, துர்நாற்றம் வீசுது.
நம்ம சொன்னாலும் கேட்பான் நம்மள ஊரா.
வீடியோ போடுறது தான். ஆம், தற்போது காரைதீவு பத்தாம் வட்டாரத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த களப்பு வீதியில் பல குப்பைகள் காணக்கூடியதாக இருக்கின்றது. இவ்விடத்தை குப்பை கொட்டுவதை முற்றாக நிறுத்தி கொள்ளுங்கள். அது மட்டுமல்ல, இந்த குப்பை கொட்டுவதனால் இந்த களப்பு பாதிப்படைகிறது. இதில் மீன் பிடிப்ப மீன் பிடிக்கும் மீனவர்கள் மிகவும் பாதிப்பு உள்ளாகின்றார்கள். இதை இதை இப்பொழுது தற்போது முன் அறிவித்தலாக நாங்கள் ஒரு துண்டு பிரயோகம் இந்த தூணில் ஒட்டியிருக்கின்றோம். இதை மக்கள் முக்கியமாக அவதானிக்க வேண்டும்.
எல்லாத்தையும் எடுக்கும்.
உங்களது சுற்றுச்சூழலை நீங்களே தான் பாதுகாக்க வேண்டும். உங்கள் கையில்.
ஹலோ மக்களே, கதைக்க கூட இயலாம இருக்கு. தற்போது நம்ம நிக்கிற இடம் என்றால் முதல் சில நாட்களுக்கு முதல் காரைதீவு இராணுவ முகாம் இருந்த இடத்துல இருந்து ஒரு ஒரு ஐம்பது மீட்டருக்கு அருகாமையில் உள்ள ஒரு சிறிய ஒரு பாலம் ஒன்றுதான். வயலிலிருந்து இங்கே நீர் வடிந்தோடக்கூடிய ஒரு பகுதி ஒன்று இது. ஆறையும் கூடுதலான நிறைய கழிவுகள் இருக்கு. நீங்க இந்த காணொலியில பார்த்திருப்பீர்கள். அன்னைக்கு ஒரு ஆளை சாகடிக்கிறதுக்குள்ள கல்லுட்டாலே செத்து போயிடுவாங்க நினைக்கிறேன். அந்த அளவுக்கு மிக கேவலமா கிடக்கு இந்த பகுதி. இதுல ரெண்டு வீடியோ எடுக்கிற விட எங்களுக்கு பயங்கர கஷ்டத்துல மத்தியில் இருக்கு. நாங்க இப்படித்தானே அக்கா, நாங்க இந்த மாதிரி விழிப்புணர்வு ஒட்டையிலும் நாங்க ஒரு விழிப்புணர்வு பண்ண அதை பாதுகாக்கிற இந்த ஆக்கலாம் ஒண்ணும் செய்யல.
நீங்க எப்படி செய்வீர்கள் தம்பி? ஆனா அதை தங்காய்ச்சிட்டு வரேன். எப்படி தம்பி?
நாங்க
நாங்க நேற்று வேற கூட கண்ணால பார்த்தேன். அவர் என்ன டக்கண்டு இப்படி இஞ்சால ரெண்டு பேருக்கு இஞ்சால ரெண்டு பேருக்கு இருந்தா ஒரு என்ன செய்யறோம்? நம்ம ஒண்ணும் செய்யறோம். அப்படி வந்தா வேணாம். எப்படி தடுக்கிறோம்?
காணுங்களுக்கு இருந்தா அவங்களுக்கு ஏதாவது சட்ட நடவடிக்கை எடுக்க போறாங்க பிரதேச சபையால. எந்த ஒரு எங்கட விழிப்புணர்வு சம்பந்தப்பட்ட இந்த இதுக்கு வந்த இடத்தை அவங்களோட முகத்தை காட்ட வேணாம்னு சொல்றாங்க. ஆனா அவங்களோட ஆடியோ பதிவு வேண்டாம், உங்களுக்கு நாங்க காண்பிக்கிறது தயாரா இருக்கும். ஆ சொல்லுங்களா நீங்க.
அந்த குப்பை போடுறதால எங்களுக்கு பிரச்சனையா இருக்கு. இவ்வளவு காலமும் அவ ஒரு பத்து பன்னெண்டு வருஷமா அவ வந்து கல்யாணம் முடிச்சுன்னா வீட்டுல இருக்கா, அவ வந்து வாழைப்பழ குப்பையை கொண்டு போய் போடுறா. எந்த வித சம்பந்தமும் எங்களுக்கு இல்லை. இப்ப எனக்கு இப்ப ஒரு அஞ்சு மாசமா மூச்சாக்கி போட்டு மூச்சாக்கினா அந்த புகை புழுதியெல்லாம் ஒத்துக்காது. இப்ப நான் போய் அந்த குப்பை போடுறாக்கள்கிட்டையும் சொன்னேன், குப்பை பத்த வைக்கிறாக்கள்கிட்டையும் சொன்னேன், நீங்க பத்த வைக்காதங்க குப்பையை, நாங்க எல்லா டைம்ல பத்து வைங்க பத்த வைங்க, இவர்த்த குப்பையில போடாங்கன்னு சொன்னதும் கூட அவ நாங்க போடுவோம் தான், குப்பை நாங்க போடுவோம், நாங்க பத்த வைப்போம்ட்டு குடிமானத்துல இருந்து இனி நான் எங்களுக்கு அடிக்க வந்தா சண்டை பிடிக்க வந்தா நான் ஜிஎஸ் மூலம் மூலம் போய் சென்னன். இனி வந்து கதைச்சா பேசினாவ. இனி நான் எனக்கு அடிக்க வரையும் மூன்று பேர் ஆக்கள் அடிக்க வரையும் நான் போய்.
தகவல் கொடுத்தோம். இன்னும் அவ போலீஸ் மாரும் வரல சார். இதுக்கு என்ன நடவடிக்கைன்னு வந்து பாருங்க. இதுக்கு நடவடிக்கை நீங்க எடுங்க சார்.
முடிந்த அளவுக்கு இது இந்த காணொலியை பார்க்கிற ஊடாக ஆஹ் ஒரு வாரத்துக்குள்ளே, ஒரு வாரம் அதுக்கு இடையில இதுக்குரிய சரியான தீர்வு ஒன்று வரும் என்று நாங்க எதிர்பார்க்கிறோம்.
இல்ல, இப்போ அண்டை ஒரு ஆள் வந்து என்னடா மீன் தலையை கொண்டு கொட்டுறாரு. அப்ப நான் சொல்றேன் என்னடா, இவ்வளவு மீன் தலையை கொட்டாங்கன்னு சொல்றேன். அவர் சொல்றாண்டா, இதுக்குள்ள கழிவை நீங்க பாக்குறீங்களா, நான் கொட்டுறதா? இப்ப நாங்க அப்படி உங்களோட போய் எத்தனை பேர் சொல்லி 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 கொட்டுனா கொட்டுனா அப்ப பிரச்சனை இதுக்குள்ள வந்து எல்லாருக்கும் மனம் வரும், வருத்தம் வரும்.
என்னடா உங்களுக்கு தான் இந்த பக்கத்துல வியாபாரம் செய்யறது இதுல வந்து போறாங்க.
ஓ, அதான் பிரச்சனை. எனக்கு இப்ப எனக்கு வியாபாரம் செய்யறது கொஞ்சம் மனம் தானே எனக்கு. நான் ஒவ்வொரு நாளும் கூட்டி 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 நான் பத்த வைக்கிறேன். நான் அம்மா மரம் எல்லாம் பட்டி கொண்டு இதுல போடுறாங்க. அப்ப அதை வேற இடத்த கொண்டு இல்லாட்டி என்ன குப்பை வாகனம் வருதானே, கழிவேத்துற வாகனம் வருதானே, இப்ப அதுல போட்டு விட்டு அவங்க கொண்டாங்க கொண்டு கொட்டுவான்.
சரி, ஓகே. நம்ம சரியா நம்ம சொல்லத்தான் முடியும், அவங்க சகலரும் அதை உணர்ந்து செயற்படும்.
இப்ப நம்ம இருக்கிற இடம் தானே இது வந்து, அது உனக்கு வந்து ஏற்படணும். வந்து ஒவ்வொரு நாளும் குப்பை.
சரி, ஓகே. நம்மட Ramesh challenging YouTube சேனலில் சப்ஸ்கிரைபர் அவங்களாம் அங்கட போட்டியாளர் நிறைய கேமில் பங்கு பெற்ற நாட்கள். முக்கியமாக இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் என்னடா நினைக்கல, நாங்கள் வெளியூரை சேர்ந்தாக்கள், காரைதீவு பிரதேச சபைக்கு உட்பட்டாக்கள், நாங்கள் இந்த வீடியோ இப்போ எங்களுக்கு அவசியம் இல்லை அப்படி நினைப்பேன். அப்படி இல்லை, இது உங்களுக்கு உங்களுக்கான மட்டுமில்லை, நம்ம அனைவருக்குமானது. நீங்க வெளியூரை சேர்ந்தோ இல்லை வெளி நாட்டையோ வெளி பிரதேசம் எங்கே இருந்தாலும் பரவாயில்லை, இந்த வீடியோவை ஷேர் பண்ற ஊடாக உங்களோட ஆதரவு எங்களுக்கு வழங்கி வழங்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். நன்றியா.